மண்ணறையில் வைக்கப்படும் காஃபிர்களின் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இறைவன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். கமா யஇசல் குஃபாரு மின் அஸ்ஹாபில் குபூர், மண்ணறை வாசிகளான காஃபிர்கள் சுவனத்தை விட்டு நிராசையாகி விட்டது போல என்பதாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். மக்காத்தில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் காஃபிர்கள் மண்ணறையில் வைக்கப்பட்டவுடன் ஒரு வானவர் வந்து, உனது ரப்பு யாரு, உனது மார்க்கம் எது, உனது நபி யார் என்று விசாரணை புரிவார். அதற்கு அவர், நான் அறிய மாட்டேன் என்பார். அப்பொழுது அவ்வானவர், அல்லாஹ் உன்னை தனது அருளை விட்டு தூரமாக்குவானாக, நரகில் உனக்குள்ள இஸ்தானத்தை பார் என்பார். அதனை பார்த்து அக்காஃபிர், ஐயோ எனக்கு எனக்குள்ள கேடே என்று புலம்புவான். பின்னர் சுவர்க்கத்தின் தலைவாசலை திறந்து, இது அல்லாஹுவை விசுவாசித்தவர்களுக்காக உள்ளது, உனது ரப்பை நீ விசுவாசித்திருந்தால் சுவர்க்கத்தில் இருந்திருப்பாய் என்று கூறுவார். அப்பொழுது அக்காஃபிர் கைசேதமடைந்து தன்னுடைய ஆசைகளை எல்லாம் துறந்து நிராசையாகி விடுவான். இதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மேலே குறிப்பிட்ட அந்த திருவசனத்தின் அடிப்படையில் மண்ணறை வாசிகளை காஃபிர்கள் மண்ணறை வாசிகளான காஃபிர்கள் சுவனத்தை விட்டு நிராசையாகிவிட்டது போல என்பதாக குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான்.